வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கேம்பெயின் அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து அவர் வந்து பதவி வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு சில கார்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, சாட்டு, இதெல்லாம் எடுத்து காட்டி பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலை அவர்கள் குறித்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆட்டுக்குட்டியுடைய புழுக்கைக்கு சமம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது மாதிரியான பேச்சுக்களை திமுகவினர் வந்து ரசிக்கிறாங்க. ஆனால் காமன் மேனை வந்து பார்க்கும்போது, சாதாரண பொதுமக்கள்கிட்ட வந்து இதை பற்றி கேட்கும்போது, இல்லை இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, கண்ணியமான முறையில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் கடலூரில் நடந்த பிரச்சாரத்தின் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்து அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகையினால என்ன பலன் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உங்களை கதற விடவே வந்தவர் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர் பேசியிருக்காரு. எப்படி உங்களை கதற விடவே வந்தவர் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதற்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படிதான் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினாரு. என்ன நடந்துச்சு? ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு ஒரு பெரிய ஒரு இடியாக அது வந்து மாறுனுச்சு, படுதோல்வி அடைஞ்சாங்க. காங்கிரஸ் படுதோல்விக்கு ஒன் ஆஃப் the reasons என்ன அப்படின்னா, இங்க சனாதன தர்மம் குறித்து உதயநிதி பேசினது முக்கியமான காரணம். இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தி எட்டு பைசா மோடி அப்படிதான் பொதுமக்கள் கூப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது மாதிரியான பேச்சுக்கள்னால தேசிய அரசியல்ல வந்து பெரிய ஒரு எதிர்ப்புகளை வந்து சந்திச்சுக்கு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சுக்கு இருக்காரு அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் மறந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. நார்மலா future of Tamil Nadu politics அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் அண்ணாமலை, அடுத்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்த மூணு பேருடைய படத்தை கொண்டு போயிட்டு பொதுமக்கள்கிட்ட கேட்கும்போது மேக்சிமம் அண்ணாமலை அவர்களை நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க, அடுத்து வந்து சீமான் அவர்களை நிறைய பேர் தேர்ந்தெடுப்பாங்க, கடைசியில தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் பொதுமக்கள் மத்தியில உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. முதலமைச்சருடைய இந்த கருத்து குறித்து உங்களை கதற விடவே வந்தவர் உதயநிதி அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நாற்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட தேர்தல் அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரிலீஸ் ஆனதுல இருந்து பல டிபேட்ஸ் வந்து நடக்குது. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, காங்கிரஸ் உடைய அந்த நாற்பத்தி எட்டு பக்க தேர்தல் அறிக்கையில ஒரு வரி கூட சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு இல்லை, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை நாங்கள் ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு இல்லை. ஆனால் காங்கிரஸ் கடந்த மூணு நாலு வருடமாக இதை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னால சிறுபான்மை மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் வந்து பண்றாங்க. காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் அப்படி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கு பாத்தீங்களா, அதை மறுபடியும் நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க தேர்தல் அறிக்கையில அதெல்லாம் காணோம். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எல்லாம் டெம்பரவரியா கொண்டு வந்தது. ஆனா அது அப்படியே வந்து பழகி போயிடுச்சா. காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி இருக்கட்டும், இந்த நேரத்தில் அதுல கையை வச்சோம் அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்காக வாக்கு வங்கி அரசியலுக்காக அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா பாஜகவுடைய அரசாங்கம் மோடி அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவர் வந்து பயப்படவே மாட்டார். துணிச்சலாக டிசிஷன் எடுக்கக்கூடியவர் மோடி அவர்கள். ஓகே, அந்த துணிச்சலான டிசிஷன் காரணமாக ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து ரிமூவ் செய்யப்பட்டுச்சு. இப்போ காஷ்மீர் பார்த்தீங்க அப்படின்னா அமைதி பூங்காவாக திகழ்கிறது. அங்கே ஷூட்டிங்லேருந்து ஆரம்பித்து பனி சரக்கு சறுக்கு போட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த போட்டி, இது மாதிரி பல ஃபென்டாஸ்டிக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து காஷ்மீரில் வந்து பார்க்க முடியுது. அப்போ இதுக்கு காரணம் த்ரீ செவன்ட்டியை வந்து ரிமூவ் பண்ணது. இப்போ மறுபடியும் த்ரீ செவன்ட்டியை வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு வாக்கு கூட வந்து கிடைக்காது. நார்த் பெல்ட்லாம் ஒரு வாக்கு கூட கிடைக்காது. அதனால தான் உஷாரா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி குறித்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன்வைக்கல. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டும் இப்படி தான். காங்கிரஸ் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு அதை இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணலை. ஆனால் முன்னாடியே சொன்ன மாதிரி பாஜக அரசாங்கம் கரேஜியஸாக துணிவாக வந்து அவங்க நடவடிக்கைகளை எடுக்கிறதுனால தான் இந்த சிஏஏ வந்து கொண்டு வந்தாங்க. சரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது குறித்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் காங்கிரஸ் வந்து பேசலை. ஓகே, இதை நம்ம பார்க்குறோம். அடுத்து ஸோ இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பினராயி விஜயன் இருக்காரு பார்த்தீங்களா, கேரளாவுடைய முதலமைச்சர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரசுடைய நாற்பத்தி எட்டு பக்க தேர்தல் அறிக்கையில சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக ஒரு வரி கூட வந்து இல்லையே, ஏன் இந்த விஷயத்துல காங்கிரஸ் கள்ள மௌனம் காக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப இது இந்தி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூர்ல வந்து கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேசப்பிரபு அப்படிங்கிற ஒரு நபரை வந்து சந்திச்சு நலம் விசாரிச்சிருக்காரு. யாருப்பா அந்த நேசப்பிரபு அப்படின்னா, நியூஸ் செவனுடைய ஒரு செய்தியாளர். இல்லீகலா மது விற்பனை நடக்கிறதுக்கு எதிராக அவர் வந்து துணிச்சலாக சில விஷயங்கள் செய்தி போடுறது இது மாதிரியான வேலைகளை பார்த்ததுனால சமூக விரோதிகள் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா அந்த நேசப்பிரபுவை வெட்டியிருக்கானுங்க. அதில் படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல வந்து இருந்தார். கோயம்புத்தூர்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தாரு. கோயம்புத்தூர்ல ஹாஸ்பிட்டலுக்கே போய் அண்ணாமலை அவர்கள் நேசப்பிரபு அவர்களை சந்தித்து நலம் விசாரிச்சாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து நேசப்பிரபு அவர்கள் ஓரளவு ரெக்கவரி வந்து ஆயிட்டாரு. இப்போ மறுபடியும் அவருடைய செய்தி வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா, நியூஸ் செவன்ல வேலை வந்து தொடர்றாரு. இன்னைக்கு வந்து கேம்பெயின் அப்ப நேசப்பிரபு அவர்களை பார்த்திருக்காரு. உடனே நேசப்பிரபு அவர்கள்ட்ட போய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நலம் விசாரிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை இப்படி வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வந்து அண்ணாமலை வந்து நடக்கிறாரு. ஆனா சில குறிக்கோளோட சிலர் சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பெங்களூரில் நடந்த அந்த ராமேஸ்வரம் காஃபே அந்த ஹோட்டலில் குண்டுவெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா. அந்த குண்டுவெடிப்பு கேஸ் தொடர்பாக பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்துது. அவர் அக்யூஸ்டு கிடையாதுங்க. அது என்ன விசாரணை அப்படின்னா விட்னஸ் விட்னஸ் விசாரணை. அந்த பாஜகவுடைய பிரமுகருடைய கடையில் தான் அந்த அக்யூஸ்ட் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க சிம்மு வாங்கியிருக்கானுங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ வந்து அந்த அக்யூஸ்ட் குறித்து டீட்டெயில்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக என்ஐஏ வந்து நார்மல் என்கொயரி வந்து நடத்தியிருக்காங்க. உடனே மீடியாக்கள்லாம் எப்படி தெரியுமா இதை கிளப்பி விட்டுட்டாங்க, இந்த குண்டு வெடிப்பில் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்குது, பாஜக நிர்வாகிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே ஒரு ஃபேக்கான விஷயம். இந்த ஃபேக்கான விஷயத்தை எடுத்துட்டு போய் சில மீடியாக்கள் வந்து ஆர் எஸ் பாரதிட்ட கேள்வி வந்து கேட்குறாங்க. ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக தான் குண்டு வைப்பாங்க, அந்த அவங்களே குண்டு வைப்பாங்களா அவங்களே எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்யாம இது மாதிரியான பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இது மாதிரியான பத்திரிகையாளர்களை தான் அண்ணாமலை வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, சரியான ஒரு பதிலடி கொடுக்குறாரு பிரஸ் மீட்ல. ஓகே, ஸோ நார்மலாகவே மற்ற பொலிட்டீஷியனை கம்பேர் பண்ணும்போது பத்திரிகையாளர்கள்ட்ட அவங்க மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவராக அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.